ஒரு தலைவராக மாற வேண்டுமா? உங்களுக்கு தேவை ராஜன் வீரர் எழுதிய பொக்கிஷமான புத்தகம். தேர்தலில் உறுதியாக வெற்றி பெறுவது எப்படி? Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees twenty-nine lakhs onwards.
Taste Daily. Taste the Daily.
இவங்க மூணு பேர் பி டீம் தானே? sengottaiyan, ops, TTV மூணு பேர் பி டீம் தானே?
இவர்கள் மூணு பேரும் பி டீம்னா Edappadi Palaniswami super B team.
கூட்டணி நல்லா செட் ஆயிடுச்சு பாஜகவோட. ஒரு பக்கம் சுற்றுப்பயணம் நான் போயிட்டு இருக்கேன், எல்லாமே வந்து நல்லா போயிட்டு இருக்கிற மாதிரிலாம் அவர் சொல்றாரு.
ஆனா சர்மா என்ன இல்ல இல்ல பாஜகவோட கூட்டணி நல்லா செட் ஆயிடுச்சுன்னு சொல்ற ஒரே ஜேர்னலிஸ்ட் சர்மா தான். இதனால என்ன நடந்துருச்சு?
கூட்டணி பலமாகுது, இன்னும் பலமாகுது, ஸ்ட்ரென்தன் ஆகுது.
என்ன எங்க ஒன்னும் பலமாகல, ஒன்னும் பலமாகல, பலமாகல. நயினார காலை வாடுறதுக்கு annamalai தயாரா இருக்காரு.
நாங்க சொல்றதெல்லாம் எடப்பாடி கேட்கணும் அப்படின்னு நீங்களா சொல்றீங்களா?
நானா
நீங்கன்னா நீங்க எட sengottaiyan, TTV Dhinakaran, ops எல்லாருமே நான் சொல்றேன்.
நீங்க என்ன இப்ப நான் சொல்றேன்னா, நான் sengottaiyan ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன்னா
O P S, T T V, Sengottaiyan, Sasikala, E P S இவங்க எல்லாத்தையும் நீங்க ஒன்றிணைக்கான பணியில ஈடுபடுவீங்களா?
இல்ல, நிச்சயமாக ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்படணும்.
இதெல்லாம் கேட்க போறது இல்லை அப்படின்னு ஒரு சூழல் இருந்துச்சுன்னா அப்போ நீங்க தனியாக கட்சி தொடங்கிறீங்களா? எம்ஜிஆர் கட்சி
ஏன் உங்களுக்கு வந்து இவ்வளவு கொலவெறி? நான் என்ன உங்களுக்கு கெடுதல் பண்ணிட்டேன்?
நீங்க அப்போ கட்சி தொடங்க போறது இல்லை. ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் kc palanisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சர்மா.
ops, டிடிவி மற்றும் வந்து sengottaiyan மூணு பேரும் ஒரே இடத்துல இருந்திருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக செய்தியாளர் சந்திப்பு கூட நடத்திருக்கிறத நம்ம பார்க்குறோம். அதுவும் வந்து முக்கியமான நாள், முக்கியமான இடம். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திரு sengottaiyan அவர்கள் தினகரனை சந்தித்தார் என்று சில நாட்களுக்கு முன்பு, ஒன்று ரெண்டு மாதங்களுக்கு முன்னால ஒரு செய்தி வந்திருக்கும். ஆனால் அப்படி ஒரு சந்திப்பு நடந்தது உண்மை. ஆனால் திரு sengottaiyan அதை மறுத்தார். அதே போல ஓபிஎஸ்ஐ சந்தித்தார் என்று ஒரு செய்தி வந்தது. sengottaiyan அதை வந்து மறுத்தார். அப்ப அவருக்கு இருந்த ஒரு தயக்கம், அப்படி அந்த சந்திப்பு நடந்தது என்று ஒத்துக்கொண்டால் அவர் கட்சியை விட்டு நீக்கப்படலாம், அதனால் அதை தவிர்ப்பதற்காக அதை மறுத்தார். ஆனால் இன்றைக்கு பகிரங்கமாக அவர்களோடு தான் இணைந்து செயல்படுகிற நிலைப்பாட்டை sengottaiyan வெளிப்படுத்தி இருக்கிறார். அதற்கு மேல edappadi palaniswami sengottaiyan கட்சியை விட்டு நீக்குவதற்கு தயக்கம் இல்லை என்று தெரிவித்திருக்கிறார். நீக்கப்பட்டால் மகிழ்ச்சி என்று sengottaiyan தெரிவித்திருக்கிறார்.
ம்
இது அதிமுக கட்சிக்கு நல்லதல்ல. புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோடு பயணித்தவர்கள், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட வளர்க்கப்பட்ட என்னை கட்சி விட்டு நீக்கினார். அதுக்கப்புறம் சில மாதங்களுக்கு முன்பு திரு சைத துரைசாமி ஒரு கருத்து சொன்ன பொழுது, இந்த இயக்கம் ஒற்றுமைப்படுத்தப்பட வேண்டும் என்ற பொழுது கே பி முனுசாமி அநாகரிகமாக அவரை விமர்சித்தார். இன்றைக்கு sengottaiyan. அப்ப இன்னும் எடப்பாடியோடு பயணிக்கிறவர்கள்ல செம்மலை இருக்காரு, வளர்மதி இருக்கிறாங்க. ஆனா இந்த ரெண்டு பேருமே பெரிய அளவுல ஓரங்கட்டி தான் வைக்கப்பட்டிருக்கிறாங்க. செம்மலைக்கு ஆமா, செம்மலைக்கு சட்டமன்ற தேர்தலிலும் வாய்ப்பு வழங்கப்படலை, நாடாளுமன்ற தேர்தலிலும் வாய்ப்பு வழங்கப்படலை, ராஜ்யசபால வாய்ப்பு கொடுக்குறோன்னு சொல்லி அதுவும் வழங்கப்படலை. அப்ப எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை எம்ஜிஆரையே எதிரியாக நினைக்கிறாரா என்று தெரியல. ஏன்னா அல்லது எம்ஜிஆரோடு பயணித்த யாரும் அதிமுகவில் இருக்கக்கூடாது என்று ஸ்டாலின் விருப்பத்தை, நீங்க எல்லாரும் திமுகவுக்கு போங்க என்று நினைக்கிறாரா அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஆமா, எல்லாரும் பி டீம்ல. மேபி வந்து இன்னைக்கு இன்னைக்கு பேட்டியில டிடிவி ஓபிஎஸ் sengottaiyan பத்தி கேட்கறாங்க.
அப்படின்னு எடப்பாடி
அதுல kc palanisamy add பண்ணியிருந்தாங்கன்னா உங்களையுமே அவர் பி டீம் தான் சொல்லியிருப்பாரு.
என்ன அவர் இது வரைக்கும் அப்படி சொன்னதில்லை. எனக்கெல்லாம் அவர் சொல்றது வந்து தெருவில் போறவங்க அப்படிங்கிறது தான்.
அந்த அளவுக்கு மரியாதையை வச்சிருக்காரு.
இல்ல இல்ல அட்லீஸ்ட் குறைஞ்சபட்ச அதிமுக விசுவாசி என்பதை எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கொள்வார். ஏன்னா எந்த காலகட்டத்திலும் என்ன திமுகவோடு சம்மந்தப்படுத்தி அவர் பேசுனது யாரு?
சரி, இவங்க மூணு பேர் பி டீம் தானே? ஏன்னா இவங்க மூணு பேரும் sengottaiyan, ஓபிஎஸ், டிடிவி மூணு பேரும் பி டீம் தானே?
இவர்கள் மூணு பேரும் பி டீம்னா Edappadi Palaniswami super B team. யாருக்கு? ரெண்டு பேர்த்துக்கும், பாஜகவுக்கும் சரி திமுகவுக்கும் சரி. ஏன்னா சென்ற தேர்தலில் திரு ஸ்டாலின் முக்கியமா பேசின பொருள் என்னங்க? கரப்ஷன் கலெக்ஷன் கமிஷன். பதினான்கு அமைச்சர்களை கவர்னர் இடத்துல ஆளுநர் இடத்துல நாங்க ஆதாரப்பூர்வமாக மனு கொடுத்திருக்கிறோம், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு பேசினாரு. ஆட்சிக்கு வந்தால் தொண்ணூறு நாளில் அவர்களை சிறைப்படுத்துவேன்னு சொல்லி சொன்னாரு. தனி நீதிமன்றம் அமைப்பேன், தனி நீதிமன்றம் ஏற்கனவே இருக்கு, இவர் புதுசா ஒன்று அமைப்பேன் என்று வேற சொன்னாரு. ஏதாவது செஞ்சிருக்காரா? கொடநாடு கொலை கொள்ளை வழக்கை உண்மை குற்றவாளியை அடையாளப்படுத்துவேன், அம்மா மரணத்தில் இருக்கிற மர்மத்தை என்ன வெளிக்கொண்டு வருவேன், இதெல்லாம் சொன்னவர் யாருங்க? இன்றைய ஸ்டாலின் தானே. அப்ப இது செய்யலைன்னா அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கும் ஸ்டாலினுக்கும் என்ன தொடர்புங்க? ஒன்று. அடுத்து பாஜக. பாஜக ஒரு சம்மந்தி வீட்டில் ரைடு வருதுன்னு உடனே இவர் பாஜக மீண்டும் கூட்டணிக்கு போறாரு. அதற்கு முன்பு இருபத்தி நாலு இல்லை, இருபத்தி ஆறு இல்லை, இருபத்தி ஒன்பது இல்லை சொன்னவர் யாரு? எடப்பாடி பழனிசாமி தானே. அப்ப இது போன்ற தனி நபர் விருப்பு வெறுப்புகள் தன் சுயநலத்திற்காக தன் ஆதாயத்துக்காக இந்த இயக்கம் வழிநடத்தப்படக்கூடாது. ஜெயலலிதா அம்மா அப்படி வழி நடத்தல. தன் மீது வழக்குகள் வந்தாலும் மோடியா லேடியான்னு எதிர்த்து நின்றாங்க. அதனால கூட அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல அந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்ததற்கு பிறகு தீர்ப்பு தண்டனைக்கு அவங்க ஆட்படுத்தப்பட்டிருக்கலாம். அந்த சூழ்நிலையிலும் கூட அவர்கள் பாஜகவிடத்திலோ மற்ற கட்சிகளிடத்திலோ மண்டியிடலை. திமுக அன்றைய திமுகவினுடைய பொதுச் செயலாளர் திரு அன்பழகன் அவர்கள் தான் இந்த வழக்கையே பெங்களூருக்கு கர்நாடகாவுக்கு மாற்றி இப்படி ஒரு தீர்ப்புக்கே காரணமாக அமைந்தார். அதுக்காக அம்மா வந்து திமுகவோட அண்டர்ஹேண்ட் டீலிங் போடலை. ஆனால் இன்றைக்கு அது நடக்குது. அப்ப இது வந்து அதிமுக கட்சிக்கு நல்லதல்ல
டிடிவி, ops, sengottaiyan இந்த மூணு பேரை பத்தி பேசுறதே வேஸ்ட்டுங்கிறாரு
அப்படின்னு edappadi palaniswami சொல்றாரு. அப்படின்னு edappadi palaniswami சொல்றாரு. அவ்வளவுதானே. அப்புறம் பேசுறதே வேஸ்ட்டுன்னு நீங்க ஏன் பேசுறீங்க? இப்போ நீங்க ஏன் உடனே கேமரா தூக்கிட்டு என்கிட்ட பேட்டி கேட்டு வர்றீங்க? அப்ப அதுல ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்குது, அது ஒரு பேசும் பொருள். நேயர்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு, அதிமுக தொண்டர்களுக்கு இதுல ஒரு செய்தி இருக்கிறது. நம்ம இதை வந்து வெளிப்படுத்தணுங்கிறதுக்கு தானே நீங்க வந்து என்கிட்ட இதை பத்தி பேசுறீங்க. அப்ப edappadi palaniswami இது பேசுறதுக்கே உகந்தது அல்லன்னு சொல்றாருன்னா அவர் கருத்து தப்பு தானே.
இல்ல, இன்னைக்கு பேசுனது பாருங்களேன், ஒன்னு பி டீம்ங்கிறாரு, வேஸ்ட்டுங்கிறாரு, துரோகிங்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல தோத்ததுக்கு காரணமே இந்த துரோகிகள் தான். எல்லாருமே வந்து களை எடுக்கப்பட்டு விட்டது, எல்லாமே நீ நெற்பயிர் சூப்பரா விளைய போகுது அப்படிங்கிறாரு.
சரி, இது மாதிரி எப்ப இருந்து சொல்லிட்டு இருக்காரு? இது மாதிரி எப்ப இருந்து சொல்லிட்டு இருக்காரு? ஏங்க, களை எடுக்கப்பட்டதுன்னா எத்தனை களை எடுத்துக்கிட்டே இருப்பீங்க? களை எடுக்கிறேன் களை எடுக்கிறேன்னு சொல்லி கடைசியில வந்து இங்க வெள்ளாமையவே காணுமே. வெள்ளாமை விளைஞ்சு நின்னா தானே நீங்க களை எடுக்கிறது சரியா இருக்கும். வெறும் களையை மட்டுமே தானே எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. என்ன பிரயோஜனம் இதனால? எத்தனை தேர்தலில் ஜெயிச்சிருக்கீங்க? பத்து தேர்தலில் ஜெயிச்சிருக்கீங்க. அப்ப ஒரு தலைவர் என்ன சொல்லணும்? இதே எம்ஜிஆர் இருந்தா என்ன சொல்லுவாரு? மனசுக்குள்ள ஆயிரம் வருத்தம் இருக்கலாம், ஆனா என்ன சொல்லுவாங்க? அண்ணன் sengottaiyan அவர்கள் வந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்து அதிமுக இருந்தவர். அவர் ஒரு இயக்கத்தினுடைய மூத்த முன்னோடி, எங்களை எல்லாம் வழிநடத்த வேண்டியவர். அவருக்கு என்ன கோபம்னு தெரியல. போன வாரம் கூட சட்டமன்றத்துல என்னை சந்திச்சு பேசினாரு. அப்போ ஈரோடு பிரச்சாரத்துக்கு போகையில கூட என்னை வந்து சந்தித்தாரு. நிச்சயமா அவரோட அவர் வந்து என்னை சந்திக்கணும். அவருக்கு என்ன குறை இருந்தாலும் நான் நிவர்த்தி செய்து தருவேன். வந்து இந்த இயக்கம் வென்று ஆட்சி அமைப்பதற்கு அவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும். அவர் வர்றாரோ வரலையோ இதானே சொல்லணும்.
அப்ப எடப்பாடியினுடைய அணுகுமுறை சரியில்லை.
இப்ப ஒரு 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 நிமிஷம் இருங்க. நீங்க கடந்த காலத்தையே பாருங்க. இன்றைக்கு திமுகவில் அமைச்சராக இருக்கிற திரு முத்துசாமி ஹவுசிங் மினிஸ்டரா இருக்காரு பாருங்க. அவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்துல திமுகவில் போய் சேர்றார் என்று செய்தி வந்தது. அப்ப ஜெயலலிதா அம்மா அவர்கிட்ட தொலைபேசியில கூப்பிட்டு பேசினாங்க. பொது வெளியில அறிக்கை விட்டாங்க, திரு முத்துசாமி அவர்களுக்கு என்ன மனக்குறை இருந்தாலும் நான் சரி செய்கிறேன், அவர் வந்து அவர் மாற்றுக் கட்சிக்கு செல்லுகிற அந்த முடிவை கைவிடணும், என்னை வந்து சந்திக்கணும், அவரது குறைகளை போக்குவதற்கு நான் தயாராக இருக்கிறேன், இந்த இயக்கத்துக்கு அவருடைய பணி தேவை சொன்னாங்களா இல்லையா? ஆன் ரெக்கார்டு இருக்குது இல்ல, நான் ஒன்றும் பொய் சொல்லியே, ஆன் ரெக்கார்டு இருக்குது இல்லை. அது ஒரு தலைவருக்கான தகுதியா?
இல்ல இப்ப edappadi palaniswamy இதெல்லாம் கலை போனா போகட்டும் என்பது வந்து தலைவருக்கான தகுதியா?
இல்லை, அவர் என்ன நினைச்சு இதெல்லாம் பண்றாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
யாரு?
கூட்டணி நல்லா செட் ஆயிடுச்சு பாஜகவோட, ஒரு பக்கம் சுற்றுப்பயணம் நான் போயிட்டு இருக்கேன், எல்லாமே வந்து நல்லா போயிட்டு இருக்கிற மாதிரிலாம் அவர் சொல்றாரு.
ஆனா சர்மா என்ன இல்ல இல்ல பாஜகவோட கூட்டணி நல்லா செட் ஆயிடுச்சுன்னு சொல்ற ஒரே ஜேர்னலிஸ்ட் சர்மா தான். என்ன செட் ஆயிடுச்சு?
இல்லை சார், அவங்க நிகழ்ச்சியில இவங்க பங்கேற்கிறாங்க, இவங்க நிகழ்ச்சியில அவங்க பங்கேற்கிறாங்க, எல்லாமே நல்லா தானே போயிட்டு இருக்கு.
என்ன ஆ என்ன நல்லா போயிட்டு இருக்குன்னு கேக்குற. அப்படியே மக்கள் திரண்டு எழுந்து எங்கெங்க ஓட்டு போட்டு உடனே வந்து எங்க எடப்பாடியை நாங்க முதலமைச்சர் ஆக்கிட்டு தான் அடுத்த வேலை பார்க்கணும்னு துடிக்கிறாங்களா? சொல்லுங்க, என்ன நல்லா போயிட்டு இருக்கு?
நயினா நாகேந்திரனுடைய ஆரம்ப விழா நிகழ்ச்சிக்கு முன்னாள் அமைச்சர்கள் பங்கேற்கிறாங்க.
சரி
அவங்க நிகழ்ச்சி அதே மாதிரி எடப்பாடியினுடைய அந்தந்த தொகுதியினுடைய அங்க இருக்கக்கூடிய பாஜகவை சார்ந்தவங்க பங்கேற்கிறாங்க. கொடி நீங்க சுத்துறதை பாக்குறோம்.
சரி, இதனால என்ன நடந்துருச்சுன்னு கேக்குறேன். இதனால என்ன நடந்துருச்சு?
கூட்டணி பலமாகுது, இன்னும் பலமாகுது, ஸ்ட்ரென்தன் ஆகுது.
என்ன எங்க ஒன்னும் பலமாகல, ஒன்னும் பலமாகல, பலமாகல. அங்க நயினார காலை வாடுறதுக்கு annamalai தயாரா இருக்காரு.
சரி, இவங்க மூணு பேர் சேர்ந்து என்ன பண்ணிட முடியும் இனிமேல்?
பார்ப்போம் அவங்க என்ன செய்யறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். மொத்தத்துல இப்படி வைங்க, தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க தான் விட்டு கொடுத்து போகணும். இந்த இயக்கம் ஒன்றுபடுத்தப்படணும், வலிமைப்படுத்தப்படணும். மீண்டும் அதாவது இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் சரிவர கையாண்டு மீண்டும் இந்த இயக்கத்தை ஆளுகிற கட்சியாக கொண்டு வர வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? முதல் கடமை யாருக்கு இருக்கு? எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கு. பத்து தடவை எம்எல்ஏ இருந்த sengottaiyan க்கு பதினொன்னாவது முறை வந்த என்ன வரலின்னு என்ன?
எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் வைத்து பார்த்த இடத்துல எடப்பாடி பழனிசாமியை உங்களால வச்சு பார்க்க முடியல, அதனால நாங்க சொல்றதெல்லாம் எடப்பாடி கேட்கணும் அப்படின்னு நீங்களா சொல்றீங்களா?
நானா?
நீங்கன்னா நீங்க எட sengottaiyan, TTV Dhinakaran, ops எல்லாருமே நான் சொல்றேன்,
நீங்க என்ன? இப்ப நான் சொல்றேன்னா, நான் sengottaiyan ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன்னா, உங்க மாதிரி நாலு பத்திரிகையாளர்கள் இருந்தா போதுங்க, நல்லா கொளுத்தி போட்டு அணு சேர்த்தி அணி சே. இப்ப நான் சொன்னேன்னா என்ன? நான் யாரையும் ஆதரிக்கலீங்க. நான் எம்ஜிஆர் வழியில் இந்த இயக்கம் வழிநடத்தப்பட வேண்டும்.
அதைத்தான் நான் பண்றேங்கிறாரு எடப்பாடி, அதைத்தான் பண்றேங்கிறாரு.
ஒன்றுபட்ட என்ன பண்றாரு? ஒவ்வொருத்தரா வெளியில அனுப்பிச்சிட்டு இருக்கிறதுக்கா? ஒவ்வொருத்தரா வெளியில அனுப்பிச்சிட்டு இருக்கிறதுக்கா பேரு?
இல்ல தலைமைக்கு கட்டுப்பட்டு, இல்ல தலைமைக்கு கட்டுப்பட்டு கே சி பழனிசாமியோ sengottaiyanோ மத்தவங்களோ இருந்தாங்கன்னா கண்டிப்பா அதிமுக தொடரலாம் தானே.
முதல்ல அவர் வந்து அவர் அவரு அதாவது என்ன கட்டுப்பாடு சொல்லுங்க. நான் என்ன கட்டுப்பாடு வந்து மீறிட்டேன் சொல்ல சொல்லுங்களேன். சொல்லுங்க, என்ன கட்டுப்பாடு? இப்ப கான்ட்ராக்ட்ல வந்து கமிஷன் வாங்கிட்டேனா? இல்லை ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாய் சம்பாரிச்சேன்னா என் மேல ஊழல் வழக்கு இருக்கா? இல்லை சம்பந்திக்கு ஏதாவது வந்து பிரச்சனை இருக்குன்னு சொல்லி பாஜக சரண்டர் ஆகணும்னு போனோம்னா என்ன? இந்த இயக்கத்தை ஒன்றுபடுத்தி இதுக்கு முன்னாடி ops இபிஎஸ்க்கும் இணைச்சதுக்கு யார் பேசுனது? நான் தான் பேசினேன். அப்ப எடப்பாடியை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்ளாமையா பேசணும்?
அவர் எங்களோடு ஒரு சம அந்தஸ்துல பயணித்தவர், முதலமைச்சர் ஆயிட்டோங்கிற ஆணவத்துல அதிகார திமிர்ல என்ன கட்சி விட்டு நீக்கினாரு, என் மேல வழக்கு பதிவு செய்தார். எதுக்கு பதிவு செய்தார்? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய விதிகளின்படி கட்சி தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும், அதுக்கு என்னை கைது செய்தார். பாஜக என்கிற கட்சிக்கு அதிமுக என்கிற கட்சி அடிமையாகிவிடக் கூடாது, நாம் திராவிட வழியில் பயணிக்க வேண்டும், அவர்கள் இந்துத்துவ சித்தாந்தத்தை கொண்டவர்கள்னு சொன்னேன், அதுக்கு என்ன கட்சி விட்டு நீக்கினாரு. இது ஒரு தலைவனுக்கான அழகா? இது ஒரு தற்கொலைத்தனமான ஒரு செயல் அல்லவா?
சரி, இப்போ ஆல்ரெடி வந்து இபிஎஸ்சியும் ஓபிஎஸ்சியும் இணைச்சு வச்சிருக்கீங்க.
இப்ப நீங்க நல்லா கொளுத்தி விட்டு ரெண்டு எடப்பாடிக்கு ரெண்டு போடு போடுங்க, இதுதான் உங்களுக்கு வேணும்.
இல்லை, நான் அடுத்து உங்க உங்களுக்கு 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 சாதகமாக ஒன்று கேட்க வரேன். இப்போது O P S, T T V, Sengottaiyan, Sasikala, E P S இவங்க எல்லாத்தையும் நீங்கள் ஒன்றிணைக்கான பணியில் ஈடுபடுவீங்களா?
இல்ல, நிச்சயமாக ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கப்படணும். இன்றைக்கு இதை முதல் முதல்ல உருவாக்குனதே நான் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து இந்த ஒன்றுபட்ட அதிமுக தேவை, அப்பதான் அது தேர்தலில் வெல்லுகிற சக்தியாக விளங்கும். இதை சொன்னதே நான் தானே பண்ணேன். இங்க வச்சு அந்த பத்திரிகையாளர் சந்திப்பை வந்து நடத்தணும்ல. அப்ப இன்றைக்கும் என்னுடைய அந்த நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை.
அப்போ நான் நாலு அஞ்சு பேரையும் நீங்கள் ஒன்று சேர்த்துருவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கா?
இந்த நாலைந்து தனி மனிதர்கள் மட்டும் அல்ல, ஒரு சாதாரண கடைக்கோடியில் இருக்கிற அதிமுக தொண்டர்களின் மன வருத்தம் கூட தீர்க்கப்பட்டு வலிமையான அதிமுக, ஒன்றுபட்ட அதிமுக கட்டமைக்கப்பட வேண்டும்.
ம்
லஞ்சமும் ஊழலும் இல்லாத தலைமை, சாதிய தாக்கம் இல்லாத அதிமுக. இப்ப இவங்க என்ன, இப்ப எதை நோக்கி இவங்க முன்னெடுக்கிறாங்க? முக்குலத்தோர் வெர்சஸ் கவுண்டர், அதை அதை நோக்கி இதை வந்து நகர்த்துறாங்க. அப்ப தென் மாவட்டங்கள்ல அவர்கள் பலத்தை இருப்பதை போல ஒரு தோற்றத்தை இன்றைக்கு உருவாக்குறாங்க.
அங்கிருந்து ஒரு கவுண்டர் அங்கே போகிறாரு.
அதான் சொல்றேன், இங்கிருந்து ரெண்டு மூணு பேர் அந்த பக்கம் இருக்கிறாங்க, அங்கிருந்து ரெண்டு மூணு பேர் இந்த பக்கம். இதெல்லாம் முதல்ல சார், எது எப்படி இருந்தாலும் அதிமுக என்கிற கட்சிக்கு நல்லது அல்ல. இது இந்த கொங்கு பகுதியில் ஒரு இது சொல்லுவாங்க, அதாவது கல் வந்து கண்ணாடியில் அடிச்சாலும் கண்ணாடி போய் கல்லில் அடிச்சாலும் சேதாரம் யாருக்குங்க? கண்ணாடிக்கு. கண்ணாடி தான் உடையும், கல்லுக்கு ஒன்றும் ஆகாது. அப்ப கட்சி சேதாரம் அடையும். இதுல எடப்பாடி சரியா, sengottaiyan சரியா, இதெல்லாம் செகண்டரி. அதிமுகவுக்கு இது நல்லதா? இல்லை. அப்ப இது தவிர்க்கப்படணும்.
சரி, இப்போ எம்ஜிஆர் வழியில் வந்து கட்சி நடக்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய கோரிக்கை தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது. இப்போ நீங்கள் சொல்கிற கோரிக்கை எதுவுமே வந்து கேட்க போகிறதில்ல. ஏன்னா இன்னும் ஆறு மாசத்துல ஒரு வேளை தேர்தல் வந்து இதெல்லாம் கேட்க போகிறதில்ல அப்படின்னு ஒரு சூழல் வந்துச்சுன்னா அப்போ நீங்கள் தனியாக கட்சி தொடங்கிறீங்களா எம்ஜிஆர் கட்சின்னு சொல்லி?
ஏன் உங்களுக்கு வந்து இவ்வளவு கொலவெறி, நான் என்ன உங்களுக்கு கெடுதல் பண்ணிட்டேன், அந்த மாதிரிலாம் கிடையாது.
இல்லை சார், எம்ஜிஆர் தொண்டர்கள்லாம் நீங்கள் ஒன்றிணைச்சிட்டு இருக்கீங்களா?
எம்ஜிஆர் தொண்டர்களை ஒருங்கிணைப்போம்,
நீங்கள் ஒரு போகலாம், நீங்க தனியாக யாரு கூடயோ கூட்டணி வைக்கலாம்.
வலிமையான வலிமையான அதிமுகவை கட்டமைப்பு. இப்ப நடக்கிறது என்ன ஆகுன்னா, எடப்பாடி பிஜேபியோட போறாருன்னு வச்சுங்க, இவங்கெல்லாம் விஜயோட போவாங்க. இல்லை எடப்ப ஒருவேளை பிஜேபியினுடைய ஆதரவு கரம் sengottaiyan க்கு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இவர் வேற மாதிரி edappadi palaniswami முடிவெடுப்பார். அப்போ அதிமுக வாக்கு வங்கி எங்க செதறும்? கொஞ்சம் பாஜக பக்கம் போகும், கொஞ்சம் விஜய் பக்கம் போகும். அப்போ அதிமுக என்கிற கட்சி இப்போ இருக்கிற இருபது இருபத்தஞ்சு சதவீதம் இன்னும் கீழே வரும், ஒரு பத்து பதினஞ்சு சதவீதமாக குறையும். இது நல்லதுக்கு அல்ல. அதனால தங்களுக்குள்ள இருக்கிற அந்த மனக்குறைகளை களைந்து எல்லாம் மனம் விட்டு பேசி இந்த இயக்கத்தை ஒன்றுபடுத்தி வலிமைப்படுத்துகிற பணியை துவக்கணும், ஒன்று சேரணும்.
நாங்களாம் ஆல்ரெடி ஒன்றா தான் இருக்கோம் பார்த்தீங்களே அப்படின்னு சொல்லி திண்டுக்கல் சீனிவாசன் மற்றவங்களெல்லாம் அவர் காட்டுறாரு. இதுக்கு முன்னாடியும் பல இடங்கள்ல காட்டுறாரு.
அவர் திண்டுக்கல் சீனிவாசன் அங்கேயே மயங்கி விழுந்திருப்பாரு. இவரு திண்டுக்கல் சீனிவாசனை தள்ளு தள்ளுன்னு இடிச்சுக்கிட்டு இருக்கு. எங்கேயா பார்த்திருக்கீங்களா? அப்படி அந்த இது பாருங்க, இந்த சமூக வலைதளத்துல எனக்கு வந்தது.
இல்லை சார், மாலை போட வராரு, அங்கே கொஞ்சம் கும்பலாக இருக்கு, கொஞ்சம் கஷ்டமா இருக்கு, அதனால அப்படி சொல்றாரு.
அவரையோ நீ பொதுச் செயலர்லாம் அப்புறம் தள்ளி நிலையா, நான் தான் ஏன் முன்னால் நிக்கணும், திண்டுக்கல் சீனிவாசன் தள்ள மாட்டேன்ட்டாரு பாத்தீங்கல்ல?
இல்லை பின்னாடி அது இடம் நிறைய இல்லை, அதனால வந்து அப்படி இருந்துச்சு.
அப்படியா? சரி, நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
இப்போ நீங்க அப்போ கட்சி தொடங்க போறது இல்லை.
அதாவது உங்களுக்கு இப்படி ஒரு ஆசை ஏன் வந்ததுன்னு சொல்லி தெரியல.
இல்லை எம்ஜிஆர் தொண்டர்களை ஒருங்கிணைக்கணும், அதுக்கு எம்ஜிஆர் கட்சி அப்படின்னு இப்போ நிறைய பேர் வந்து நான் அதிமுக வழியிலேயே செயல்படுறேன் அப்படின்னு சொல்லி அமமுக வந்து அவர் சொல்றாரு. ஓபிஎஸும் அதே தான் சொல்லிட்டு இருக்காரு, அதிமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு அவர் சொல்றாரு. இப்போ sengottaiyan என்ன பண்ண போறாருன்னு தெரியல, அமைப்பா அல்லது வேற எதுவும் வந்து ஓபிஎஸ் மாதிரி பண்ண போறாரு என்னன்னு தெரியல.
எல்லோரும் ஒருங்கிணைந்து பயணிக்கிற அந்த முயற்சியும் வலிமையான அதிமுகவை கட்டமைக்கிற முயற்சியுமா தான் என்னுடைய இது இருக்கும்.
ஓகே, அப்போ எடப்பாடி யார் வெளில போறா அப்படிங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
எடப்பாடி எல்லாம் வெள்ளை வியாபாரம் அந்த காலத்துல பண்ணாரு. இப்பெல்லாம் அவர் ஒன்றும் வெள்ளை வியாபாரம் பண்றது இல்லை. அதனால அவர் ஒன்றும் வெள்ளை போறதெல்லாம் இல்லை.
சரி, ஓகே, பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி.
ரைட்.
நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
ஒரு தலைவராக மாற வேண்டுமா? உங்களுக்கு தேவை ராஜன் வீரர் எழுதிய பொக்கிஷமான புத்தகம். தேர்தலில் உறுதியாக வெற்றி பெறுவது எப்படி? Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees twenty nine lakhs onwards.
Taste Daily. Taste the Daily.